அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் 12 பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு 28ஆம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் 14ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். சிம்மராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ரொம்ப சிறப்பா இருக்கும், பயப்பட வேண்டாம். ஆனா உங்களுக்கு பயமே தெரியாது. சிங்கத்துக்கே எங்களுக்கு என்னங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்பயுமே ஒரு வைராக்கியம் உண்டு. எதையுமே எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உண்டு. ஆனா இத்தனை விஷயம் இருந்தாலும் நமக்கு அந்த உடல் உபாதைகள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் படுத்துதுங்க மேடம். கால்வலியெல்லாம் எனக்கு வந்ததே இல்லை, இந்த மாசம் எனக்கு கால்வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இந்த ஆகஸ்ட் மாசம்லாம் வந்து சொன்னாங்க. அப்ப இந்த ஜாதகம் பார்க்க வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன விஷயத்த மைனஸ் சொல்றாங்க, எது எனக்கு நடக்குது, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு மேடம், இப்படி சொல்லும் போது நம்ம கிரகிச்சுக்கிறோம். அப்ப எதனால அப்படின்னா அந்த கோச்சார கிரகம் தாங்க. அப்ப கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை கொடுக்குது, நமக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுக்குதுங்கிறத நம்ம உணர்ந்துகிட்டே வரணும். இப்ப இந்த செப்டம்பர் மாதம் பாத்தீங்கன்னா கிரக கோச்சாரத்துல உங்களுடைய ராசியிலேயே சூரியன் ஆட்சி பெற்று சிறப்பா இருக்காரு. அப்ப அரசு, அரசியல்வாதி, ஒரு புதிய முயற்சிக்கு ஒரு விஷயத்துக்கோ உங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் தலை தோங்கி வளரக்கூடிய காலகட்டமாக சிம்ம ராசிக்கு இருக்கு. கெத்து காட்டலாம் அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க. புதனும் கேதுவும் இருக்கு. டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடும் போதோ மாமன் வழி சொத்துலயோ மாமா உறவுகள் வழியிலயோ கொஞ்சம் கவனம் தேவை. எதையுமே அளந்து பேசுங்க. எந்த விஷயம் வாக்கு கொடுத்தாலும் உறவுகள்கிட்ட கொஞ்சம் நீங்க கொடுக்கக்கூடிய வாழ்க்கை கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்குங்க. ஜென்மத்திலேயே உங்க ராசியிலேயே கேது பிரவேசிட்டு இருக்கனால சில விஷயங்களை தன்னகத்தை தானே முடிவெடுத்து தடுமாற்றத்தை ஏற்படுத்திக்காதீங்க. பெரியவங்க சொல்ல கேட்கணும். அதுவும் அப்பா வழி அப்பாவுக்கு பேச்ச கேட்டு நடந்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் நல்லா இருக்கு. ஏன்னா கேது இருக்கிறதுனால சொல்றேன். அம்மா வழியில அம்மாவுக்கு உடல் உபாதைகள் இருக்கு. அம்மாவு வழியில இருக்கக்கூடிய அம்மாச்சி இது மாதிரி அம்மாயிம்பாங்க. இந்த மாதிரி உறவுகளுக்கெல்லாம் வந்து உடம்பு தொந்தரவு வர்றது, முகம் சார்ந்த பிரச்சனைகளை வர்றது, ஒரு கழுத்து பிரச்சனை வர்றது, ஸ்கின் அலர்ஜி வர்றது, இதெல்லாம் நடக்கும் சிம்மராசிக்காரங்களுடைய பாட்டிங்களுக்கோ அல்லது தாத்தாங்களுக்கோ. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த வர்க்கம் சார்ந்து விஷயங்கள்லாம் ஏன் சொல்றோம்னா, ராகு கேது தாங்க வர்க்கம்பாங்க. ராகு பாத்தீங்கன்னா தந்தை வழி வர்க்கத்தை சொல்லும், முன்னோர்களுடைய விஷயமெல்லாம். கேது பாத்தீங்கன்னா தாய் வழியோட கர்மாவோ தாய் வழியுடைய விஷயங்கள் எல்லாம் சொல்லும். அப்ப அம்மா அப்பாவுடைய விஷயமே எங்க இருக்கு? சூரியன் சந்திரன் கிரகத்தை சொன்னாலும் ராகு கேதுக்குள்ள தாங்க இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஐக்கியம் பண்ணக்கூடியவங்க, ஆதிக்கம் பண்ணக்கூடியவங்க.
சர்ப கிரகம், அதனாலதான் தோஷத்துக்கு சொல்றோம். சோ நிறைய டெப்தா நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போகும்போது இந்த மாசம் இந்த வேலை செய்யலாம், இந்த மாசம் இந்த தொழிலை செய்யலாம். ஏன்னா வார பலன், நாள் தின பலன் எதுக்கு பாக்குறோம், தினப்பலன். அப்ப நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது இந்த கிரகங்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கும், நிறைய நமக்கு வந்து தசாபுத்தி தான் சப்போர்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம நட்சத்திரம் ஒரு வழியில இந்த வழி நடத்திக்கிட்டு போகும். நட்சத்திரங்கிறது வழியில வழி நடத்திக்கிட்டு போகும். இன்னைக்கு இதுங்க, இது சந்திரன், அதுதான் நட்சத்திரம். அப்ப ராசிநாதன் எந்த விஷயத்துல இருந்து அது எப்படி வந்து பாவகத்துல பாக்குதோ அந்த பார்வையோட விஷயத்துல நமக்கு பல விஷயத்த, அதனாலதான் சந்திரநாடி சொல்றாங்க. சந்திரன் எங்க வந்து கோச்சாரத்துல அன்னன்னைக்கு உட்காருதோ அந்த கிரகத்துடைய அமைப்பை வச்சுதான் நம்ம என்ன சொல்றோம், சந்திராஷ்டமம், இன்னைக்கு இந்த நாள் நல்லா இருக்காது, இந்த கிழமை நல்லா இருக்காது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய எதிர்பார்ப்பு லாஸ் ஆயிடக்கூடாது, நாட்களோ நேரமோ நம்மளுடைய பணமோ விரயமா போகக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இத்தனை நம்ம எடுத்து சிரத்தையா பாக்குறோம். அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வீடு, வண்டி, வாகனம் யோகமா இருக்கக்கூடிய அமைப்பு, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் 12இல் விசேஷங்க, யாருக்கு தெரியுங்க? 6 8 12இல் மறைவு மறைவுங்கிறோம். ஆனா 12ஆம் இடம் சுக்கிர பகவான் ரொம்ப விசேஷம். தேவையில்லாத விஷயங்கள்லாம் எங்க உங்களுக்கு பணம் வருது, எங்க நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்கன்னே தெரியாது, அதெல்லாம் இப்ப வரக்கூடிய அமைப்பு. அப்ப பணம் தனம் வரக்கூடிய காலகட்டம் சிம்ம ராசிக்கு காத்துக்கிட்டு இருக்குது செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த பணத்தினால மட்டும்தான் யோகமா? இல்லைங்க, பெண்ணால யோகம், புதிய நட்பு கிடைக்கலாம், புதிய லவ்வர் கிடைக்கலாம், உற்சாகமாக இருக்கக்கூடிய மாதம். உங்களுக்கு இந்த விரயச்சனி, அஷ்டமத்து சனி எதுவுமே நீங்க நினைக்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜம்முன்னு இருக்கக்கூடிய காலகட்டம் செப்டம்பர்ல ஒரு புதிய திருப்பு முறை அப்படின்னே சொல்லலாம் சிம்ம ராசி நேயர்களுக்கு. உடம்பை மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல பாத்துங்க. தலை சம்பந்தமா தலை சுத்தல், வாந்தி, இந்த மாதிரி ஃபுட்டு கவனமா எடுத்துக்கங்க. உபாதைகள் வரக்கூடிய அமைப்புல இருக்கு. வாக்கு வார்த்தை, வாக்குல நீங்க சொல்லக்கூடிய உறுதிமொழி, இதெல்லாம் கவனமா இருக்கணும். ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார், பயப்பட வேண்டாம். இருப்பினும் உங்களுடைய கவன தேவை உடல்நல கோளாறுக்கு மட்டும்தான். அது வயிறு சம்பந்தமான பிரச்சனை, பெண்களா இருந்தா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பும் நம்மளுடைய ஜாதக கிரகத்திலான அமைப்பை வச்சு இப்ப மருத்துவ ஜோதிடமே கேட்பாங்க, மேடம் நான் இந்த ராசி, இந்த தசாபுத்தி போயிட்டு இருக்கு, இந்த நட்சத்திர சாரம் வாங்கி நடக்குதுங்க, அப்ப என்ன நான் சாப்பிடணும், நாட்டு மருந்தா, அதே போல சித்தாவா, அலோபதியா, அப்படி எல்லாம் கேட்கறவங்க இருக்காங்க. சோ நம்மளுடைய விஷயங்கள் எங்க போய் எந்த இதுல எடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வேணுங்க. இதெல்லாம் நம்ம ஜாதக முழு பலனை பார்த்தாதான் தெரியும். சிம்மராசி நேயர்கள் எல்லாருக்குமே செப்டம்பர் மாதம் எடுக்கக்கூடிய வழிபாட்டு முறை அப்படின்னு பாத்தீங்களா, சிவன் கோயில் வழிபாடு ரொம்ப சிறப்பு. என்னைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. காலையில 6 to 7 அல்லது இரவு 7 to 8 இந்த நேரத்துல போயிட்டு வழிபாடு இருங்க. தொழில் சார்ந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள், வருமானம் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை குறையக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆனால் சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் வச்சு 2 வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சிவனை போய் பாருங்க. இன்னும் முறைப்படி வழிபாடு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல என்னோட போன் நம்பருக்கு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அரசியல், வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட போன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.